டே சாஜி, இதெல்லாம் ஓ வேலைதானா?
ஆமாடா, இது என்னோட வேலை தான். நான் தான் அங்க இங்க கை வச்சு கடைசியா ஏன் அடிப்படையிலே கை வைக்கிறியா? இந்த பணங்காட்டு நரி சாஜி யாருன்னு தெரிஞ்சும் என் கம்பெனி தொழிலாளிகளை தூண்டிவிட்டு எனக்கு எதிராக போராட வைக்கிறேன். அதனாலதான் நானும் இந்த விளையாட்டை ஆரம்பிச்சேன். விளையாட்டுன்னு வந்துட்டா இறங்கி விளையாடுறது அந்த சாஜிக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மாநிலத்துல யார் யாரெல்லாம் தொழிலதிபரா இருக்கணும், யார் யாரெல்லாம் ஆட்சியில் இருக்கணும்னு முடிவு பண்றதே இந்த சாஜி தான்டா. புரிஞ்சுதா? என்கிட்ட வேலை செய்யற ஒரு சாதாரண அடியாளை வச்சு ஒன்ன கொலை பண்ணா பின்ன எனக்கு அதுல என்னடா சுகம்? உன்ன இந்த கையாலேயே கொல்லணும்.
உன்ன மாதிரி ஒரு பொறுக்கி கையாலெல்லாம் என் உயிர் போகாதுடா. இப்படி பயமுறுத்துற வேலையெல்லாம் வேற யாரும் கிடையாது.
ஏய் நித்ரா, உன்னோட வீரவசனத்தை எம்பி வரதனை தோக்கடிக்கிறதுக்காக நீ ரகசிய திட்டம் போட்ட போய் உன்னை நான் தூக்கியிருக்கணும். அன்னைக்கு நான் விட்டது எம்பி சொன்னதுனாலதான். ஆனா இப்போ எனக்காக, இந்த சாஜிக்காக மட்டும் இந்த சிட்டில சாஜிக்கு எதிரா ஒருத்தனும் வாய் திறக்க கூடாது. சாஜியை எதிர்த்து நிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பாடமா இருக்கணும் உன் கொடூர சாவு. கொடுறா அந்த கத்திய.
பிரபு, தைரியமா போய் அந்த பொண்ணை மடக்கு. போ, நாங்க இருக்கோம்ல. ம்.
Come on, dance with me.
Hi, good morning, happy birthday.
Hi, good morning Anu. Thank you. Night பார்ட்டிக்கு வரணும், மறக்க மாட்டல?
மறக்க மாட்டேன்.
உன்னை பத்தி தெரியும், போன வருஷம் மாதிரி ஏமாத்திராத. நீ டியூட்டி முடிக்கிறதுக்குள்ள நான் இங்க வந்துருவேன். இந்த வாட்டி நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் தனுஜாக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
தெரியாது. What happen?
அந்த ராஸ்கல் பொறம்போக்கு பிரபு இருக்கானே, ஒரு பப்ல வச்சு அவளை அசிங்கப்படுத்திட்டான். கொஞ்ச நாளாவே ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் அவளை.
என்னடி சொல்ற?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். நான் இப்போ தனுஜா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம ஈவினிங் மீட் பண்ணலாம்.
Okay, sure, bye bye.
Bye.
ஏண்டா இந்த சுரேஷ் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்னா இன்னும் ஆளே காணோம்.
எங்க போயிருப்பான்?
Best airport. ARRIVAL Arrival. படு பயங்கரமா பேர் வச்சிருக்காங்களே.
எஸ் சார், நான் ஏர்போர்ட்டில் இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே சார், இன்ஃபார்ம் பண்ணுறேன் sir. Yes sir.
Hello Viswanathan.
Hi Arun.
என்ன உங்க போலீஸ் வேலையை ஏர்போர்ட்ல விரிச்சு வச்சிருக்கீங்க?
நீ போலீஸ் வேலையை விட்டு போனாலும் நல்லா மோப்பம் பிடிக்கிறியே. ஒரு குள்ள நிறைய பிடிக்க வந்திருக்கோம்.
யார் அந்த வேட்டைக்காரன்?
உங்களுக்கே நல்லா தெரியும்.
யாரு? Inspector Jacob Alexandra?
Yes.
அப்ப அந்த குள்ள நரிக்காத முடிஞ்சதுன்னு சொல்லு. சரி, டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நான் வரேன். பாய்.
Okay sir, bye.
சார், ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிற ஜெயந்த் ரமேஷும் டாக்ஸி டிரைவர் வேஷத்தில் வாட்ச் பண்ணுறாங்க. ஜெட் ஏர்வேஸில் மும்பைக்கு போகிறதுக்கு அவன் டிக்கெட் புக் பண்ணியிருக்கான். இப்போ டைம் 8:30, 10 மணிக்கு அந்த ஃப்ளைட். செக்கிங் டைம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் எந்த டைம்லையும் உள்ளே வரலாம். உங்களையும் என்னையும் தவிர இங்கே இருக்கிற எந்த போலீஸ்காரங்களுக்கும் இந்த ஆப்ரேஷன் பற்றி தெரியாது.
ஓகே விஸ்வா, எந்த காரணத்துக்காகவும் அவன் தப்பிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் இந்த ஆப்ரேஷன்.
ம்
நீங்கள் ஏர்போர்ட் உள்ளே இருங்க, நான் வெளியே இருக்கேன்.
சார்.
இங்க தான் இருக்கன்னு சொன்னா எங்க போயிருப்பான்? கூட்டம் வேற ஹெவியா இருக்கு. ஹலோ, கொஞ்சம் தள்ளுங்க.
எருமாடு மாதிரி உரசுற.
என் ஃப்ரெண்டுங்க அங்க இருக்கானுங்க, அங்க போகணும் நானு.
இதுக்குன்னே இங்க வரானுங்க.
அரி இந்த பக்கமா தானே வரேன்னு சொன்னான்.
பின்ன எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், கல்ஃப்ல இருந்து வரவங்க இந்த வழியா தான் வரணும். நான் எத்தனை முறை இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ஓ, இல்ல ஏதாவது மாத்திருப்பாங்களோன்னு.
என்ன?
இல்ல வர வழிய ஃப்ளைட்டோட டைமிங் அடிக்கடி மாத்துறாங்கல்ல, அந்த மாதிரி வழியும் மாத்திருப்பாங்களோன்னு.
டேய் காமெடி பண்ணாதடா.
கிளம்பிட்டாயா கேமராமேனு. உருட்ட மாதிரி தான். டேய், இது யாரா வர்றது?
ஆ ம் இவங்க தான் ஏர் ஹோஸ்டஸ்.
பார்த்தா ஏர் கோஸ்டஸ் மாதிரி இருக்கு.
சுமாரா.
ஃப்ளைட்ல வரவங்க இவ்வளவு பார்த்தா பேதி ஆயிருவாங்கடா.
ஏய்,
துபாயிலிருந்து புறப்பட்ட ஏர்லைன்ஸ் விமானம் சற்று முன் தரையிறங்கியது.
வாடா, ஃப்ளைட் வந்துருச்சு.
அதுக்கு நீ எங்கடா போற?
ஏய், அதான் ஃப்ளைட் வந்துருச்சுல.
ஐயோ கடவுளே, அவன் செக் அவுட் எல்லாம் முடிச்சு பேக்கை கொண்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நீ அந்த கண்ணாடி வழியா பார்த்துட்டு இரு, அவன் வருவான்.
அழாதீங்க.
டேய், உனக்கு அறிவு இல்ல? பப்ளிக்ல போய் அந்த பொண்ணு போட்டோ எடுத்துட்டு இருக்க.
அந்த ஆள் எதுக்கு அழுகுறான்?
அவன் இந்த பொண்ணோட பக்கத்து வீட்டுக்காரன். இவளோட புருஷன் இப்ப துபாயில இருந்து வந்துட்டு இருக்கான். அதான்.
அந்த ஆள் வரத்துக்கே இந்த ஆள் அழுகுறான்.
அடே களிமண்ணு தலையா பக்கத்து வீட்டுக்காரனா புரிஞ்சுக்க வேணாமா? உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி என்னத்த பண்ணி.
ஓ, அதுக்காகத்தானா?
சார், அவன் ஒயிட் கலர் ஸ்கார்பியோல வந்துட்டு இருக்கான் sir.
Okay Vishwa, get ready. டேய் பிரபு.
டேய் ஹரி வரான்டா. Hi Hari.
Hi. டேய், நான் வேகமா போய் வண்டி எடுத்துட்டு வரேன்டா.
சீக்கிரம்
கொஞ்சம் நகருங்கம்மா. நகருங்க நகருங்க.
சீக்கிரம் வாடா.
ஹரி it's okay. கண்ணு முன்னு தெரியாம அவன் ஓடி வரான்.
அவன் ஏதோ ஃப்ராடுன்னு நினைக்கிறேன். போலீஸ்காரங்க
சரி சரி, வா வா வா.
என்னடா ஃபயர் ஆயிட்ட? எதுவும் பொண்ணை லவ் பண்றியா என்ன? ஏய் சுரேஷ் எங்கடா போயிட்டான்?
பென்ஸ் எடுத்துட்டு வரான் பாரு.
ஹாய் ஹரி.
ஹாய்.
சரக்கு இருக்குல்ல, வா. ஹரி, பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
இது வரைக்கும் நல்லா தான் இருந்தது. ஆனா இதுக்கப்புறம் தான்
வா வா,
அந்த ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
உன்னோட பரதேசிகளா, யாரு கையில மாட்டக்கூடாதுன்னு அவனை பாதுகாத்து வச்சிருந்தனோ அவன் கையிலே பிடிச்சு கொண்டு போய் கொடுத்து வந்திருக்கீங்களா? தடிமாடுங்களா? என் கண்ணு முன்னாடி எவனும் நிக்காதீங்க, போங்கடா. அண்ணாச்சி.
அவனுக்கு ஒன்றும் ஆகாது சாஜி, நான் கமிஷனர்கிட்டயே பேசிட்டேன்.
இல்ல அண்ணாச்சி, அந்த இன்ஸ்பெக்டர் சும்மா இருக்க மாட்டான். அவனுக்கு என் மேல இருக்க கோவத்தை என் தம்பி மேல காமிச்சிருப்பான். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு கொன்றுவேன்.
நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, நான் கமிஷனர்கிட்ட இன்னொரு தடவை பேசுகிறேன்.
ஹலோ, இருக்கார் சார், கூப்பிடுறேன். சார், மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கமிஷனர் லைன்.
Jacob Alexander.
என்னையா நினைச்சிட்டு இருக்க?
புரியல சார்.
ஷாஜியோட தம்பி பிரபுவை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கியே, எதுக்காகயா?
அவன் ஷாஜியோட தம்பியா இல்ல வேற யாரோட மச்சானான்னு எனக்கு தெரியாது சார். எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அவனை பிடிச்சேன், அவ்வளவுதான்.
என்னையா கம்ப்ளைண்ட்? என்னையா ஓவரா பேசிட்டு இருக்க? இந்த நிமிஷமே பிரபுவை ரிலீஸ் பண்ணி ஆகணும். This is my order, புரிஞ்சுதா?
சாரி சார், அவனை விட முடியாது. அது நீங்க இல்ல, எந்த கொம்பனே சொன்னாலும். கோவப்படாதீங்க சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. Padmavathi high school PT master Mohammed ஃபைசலோட மக தனுஜாங்கிற பொண்ணை கற்பழிக்க ட்ரை பண்ணனால நான் பிரபு அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் டேபிள் மேலே இருக்கு. Section 376 attempt to rape. ஜாமீன் கிடைக்காதுங்கிற விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. எஃப்ஐஆர் போட்டு முடிச்சாச்சு சார். ஏய் பிரபு, உன்னை காப்பாற்ற உங்கள் அண்ணனும் இன்னும் இருக்கிற உன் சொந்தக்காரங்களும் ப்ரெஷர் பண்ணுறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நீ சூரிய உதயத்தை பார்க்க முடியாது. சார்.
ஆ சரி சார். ஆ புரியுது, இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம். அட்டம்ப்ட் ரேப்பு 376ல் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது.
அப்போ
நான் அட்வொகேட் கிட்ட பேசினேன், ஆனால் அவரும் முடியாதுன்ட்டாரு. இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
அது என்னன்னு தான் தெளிவா சொல்லுங்க அண்ணாச்சி.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் தெரியுமா? Padmavathi high school PT master Mohammed ஃபைசலோட பொண்ணு தனுஜா. அவ தான் கேஸ் கொடுத்துருக்கா.
பிரேக் பிரேக் பிரேக். யாரோ கண்டுபிடிச்சாங்க
வண்டி.
வாப்பா, ஏப்பா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
ஆமாப்பா, என்னாச்சு?
சுரேஷோட வண்டியில இவ்வளவு நேரத்துல வீட்டுக்கு வந்ததே ரொம்ப அதிசயம்.
டேய் நக்கல்லாம் பண்ணாதடா. ஸ்பீடு கம்மியா இருந்தாலும் உங்க அத்தனை பேரையும் பத்திரமா கொண்டு வந்து சேர்த்திருக்கேன்ல, அதான் இந்த சுரேஷ் வண்டியோட ஸ்பெஷாலிட்டி. என்ன நான் சொல்றதெல்லாம் சரிதானே? அதுக்கப்புறம் இவ்வளவு லக்கேஜையும் இத்தனை பேரும் ஃப்ரீயா உட்கார்ற மாதிரி இந்த ஊர்ல வேற வண்டி இருக்கான்னு சொல்லுங்க. அதான் அதான் இந்த சுரேஷ் வண்டியோட ஸ்பெஷாலிட்டி.
வண்டி பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். பொத்து கோபால், நீ போய் அந்த பேக் எல்லாம் எடுத்துட்டு வா.
சுரேஷ் வாடா. வாமா.
வா. என்னப்பா இது இப்படி இளைச்சு போயிட்ட?
டேய் லக்கேஜ் சீக்கிரம் வச்சிட்டு வாங்கடா, ரொம்ப டயர்டா இருக்கு, சரக்கு அடிக்க போகணும்.
What nonsense are you talking? நீங்க சொல்லி தானே கேஸ் ஃபைல் பண்ணேன். எதுக்கு இப்போ பயந்து பின்வாங்குறீங்க?
மன்னிக்கணும் சார், இதுக்கு மேல வேற எதுவும் கேட்காதீங்க. கேஸை கண்டினியூ பண்ற மனநிலையில நாங்க இல்ல.
அதனால தான் நானும் கேட்கறேன். வை, எதுக்காக கேஸ் வாபஸ் வாங்குறீங்க? யாராவது மிரட்டினாங்களா சொல்லுங்க? யாராவது உங்களை பயமுறுத்தாங்களா? உங்களை மாதிரி படிச்சவங்களே இப்படி இருக்கிறனால தான் டெல்லியில ஓடுற பஸ்ல கற்பழிக்கிற அளவுக்கு நம்ம நாட்டில் வக்ர புத்தி அதிகமாயிடுச்சு. என்ன காரணம்? எதுக்காக காப்பாற்ற நினைக்கிறீங்க சொல்லுங்க.
சார், மேற்கொண்டு எதுவும் கேட்காதீங்க. நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. எனக்கு இவ உயிரோட இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏதோ நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து போச்சு. அதுக்காக சம்பந்தப்பட்டவங்க மேல கம்ப்ளைண்ட்டை கொடுத்து கோர்ட்டு கேஸுன்னு ஏறி எங்க மானத்தை இழக்க நான் விரும்பல சார்.
அதை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். தேடி பிடிச்சு அரெஸ்ட் பண்ண பிறகு ஒரு கோலை மாதிரி பின்வாங்குறீங்களே. ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு படிப்பு சொல்லித்தர ஆசிரியர் நீங்க. நீங்களே இப்படி பயந்து போனா அவன மாதிரி குற்றவாளிங்க அதிகமாயிருவாங்க.
சாரி சார், நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்.
Good afternoon mister inspector. I am advocate Ravishankar. Prabhu ஜாமீனில் எடுக்க வந்திருக்கேன்.
எதுக்கு வக்கீல் ஜாமீன்? என் தம்பி பேர்ல என்ன கேஸ் இருக்கு? ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பழி வாங்க முடியாம என் தம்பி மேல போட்டு சோடிச்ச பொய் கேஸ். இந்த பணங்காட்டு நரி சாஜியோடையும் அவன் தம்பியோடையும் ஒரு ரோமத்தை கூட எவனும் தொட முடியாது. அப்படி ஒருத்தன் இன்னும் பிறக்கவே இல்லை. அப்படி பிறந்தாலும் நான் அழிச்சிடுவேன். ஞாபகம் வச்சிருக்கியா? உன்னை நான் இங்கிருந்து 2 தடவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நீ இங்கே வந்திருக்க. இன்னொரு தடவை நீங்க வந்தேன்னா உன் உயிருக்கு நான் பொறுப்பு. என் தம்பியை உள்ள வச்சு நீ பூட்டு பூட்டிட்ட. அந்த பூட்டை எப்படி உடைச்ச பாத்தியா? இது மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக அழிச்சு.
நீ என்கிட்ட விளையாடாத. நீ பல பேரை பார்த்தவன் தான். அந்த கூட்டத்தில் என்ன சேர்த்துறாத. மதம் பிடிச்ச காட்டு யானடா நான். நசுக்க தொடங்கினா எல்லாத்தையும் நசுக்கிடுவேனா, எல்லாத்தையும்.
நில்லுடா. நீ அப்படியே போயிட்டா விஸ்வா, அந்த நாயை வெளியே விடு.
சரிங்க சார்.
என் ஸ்டேஷனுக்குள்ள வந்து உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டா காக்கி சட்டை போட்டு நான் எதுக்கு இங்க இருக்கேன்? இதுக்கா? இப்ப நீங்க வந்து ஒரு ஷோ காட்டினிய, பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் என்னோட மூத்த அதிகாரிகள் சிலரும் உன் பாக்கெட்ல இருக்காங்கன்ற திமிர்ல பேசுற பேச்சு இதோ இந்த மொபைல் போன்ல இருக்கு. உன் வண்டவாளெல்லாம் இது ஒண்ணு போதும் உன்னை 3 மாசம் உள்ள வைக்கிறதுக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல அத்துமீறி நுழைஞ்சது செக்ஷன் 447. என் கடமையை செய்ய விடாம தடுத்தது செக்ஷன் 353. நீ உள்ள இருக்க வேண்டிய ஆளுடா. வேற என்ன சொன்ன? நீ மதம் பிடிச்ச காட்டு யானையா? ஏடா பரதேசி பயல, மதம் பிடிச்ச யானைய மயக்க வச்சு போட்டு அடக்குற வெட்டினரி டாக்டர் தான் நீ பார்த்திருப்ப. ஆனா மதம் பிடிச்ச காட்டு யானைய நேருக்கு நேர் நெஞ்ச நிமித்தி நின்னு நெத்தியில மோதி அடக்குன வேட்டைக்காரனை நீ பார்த்தது இல்லையே. அதான் ஜேக்கப் அலெக்சாண்டர். இங்க பார், இங்க இருக்க அப்பாவிங்க வேணா உனக்கு பயப்படலாம். இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட பலிக்காது. என்ன ஜெயிக்கணும்னா இன்னும் 7 ஜென்மம் நீ எடுக்கணும். நீ சொன்னியே என்ன 2 தடவை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்னு. என்ன இப்ப இங்க வர வச்சது என்ன நம்புற இந்த ஊர் மக்கள். அவங்க என் கூட இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் செய்யலாம். சில புறம்போக்கு பொறுக்கிங்க மேலையும் லோக்கல் பிக் பாக்கெட் மேலையும் போடுற மகா கீழ்த்தரமான கேஸ்ல உன்னை உள்ள தூக்கி வைக்க எனக்கு இஷ்டம். ஆனா உனக்காகவே ஸ்பெஷலா ஒரு சுருக்கு ரெடி பண்றேன். உன் திமிரையும் உயிரையும் முடிக்க போற ஒரு சுருக்கு. அது இன்னும் சில நாட்கள் இல்லை, மணிக்கணக்கில் முடிக்கிறேன். Your count down starts now. அது வரைக்கும் நான் பிச்சை போட்ட உசுரை எடுத்துக்கிட்டு ஓடா பரதேஸ்.